ஆண்டவரே, எங்களை திரும்பி எங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே, நாங்கள் செத்தவர்களை போல இருக்கின்றோம். இந்த சீரழிந்து போற கலாச்சாரத்திலே உளை உளையான சேற்று எங்களே நாங்கள் இழுக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். எங்களை கரம் பிடித்து இழுத்து எங்களை திருப்பிக் கொள்ளும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலத்துல கலாச்சாரம் நாகரிகம் என்ற பேரில் இங்கே சுத்தி பார்க்கும்பொழுது மக்கள் எல்லாம் தங்க உடம்புல பார்க்கும்போது ஏதோ எழுதி வச்சிருக்கிறாங்க. நம்ம ஊர்ல கிராமத்துல பச்சை குத்தி இருந்தாங்க. இங்க அது ஸ்டைலா டாட்டூ அப்படின்றாங்க. டாட்டூ ஒர்க் ஷாப்பா. அங்க போய் தங்க உடம்ப காட்டி கண்ட இடத்துல அவங்க தங்களை சீரழித்து கொண்டு கடவுளுடைய சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்ட அழகாய் இருக்கிற இந்த உடம்புக்கு உடம்புல அவங்க இந்த டாட்டூ என்கிற பேருல எல்லாம் பச்சை குத்தி உட்கார்ந்திருக்காங்க. பிரியமானவர்களே, அது சிறையிருப்பை கொண்டு வருகிறது. அவங்க அறியாம இந்த நாகரீகத்தின் நிமித்தமாக அப்படி சிக்குண்டு தவிக்கின்றார்கள். இன்று ஒருவேளை உறவிலே சிக்குண்டு தவிக்கலாம், இதுதான் கலாச்சாரம் என்று சொல்லி, இல்லை இப்படிப்பட்ட தவறான வழிகளிலே சென்று சிக்குண்டு தவிக்கலாம் பிரியமானவர்களே. இல்லை உங்களுடைய இன்றைய சூழ்நிலையினாலே சிறைப்பட்டு இருக்கும் பொழுது கடவுளிடத்திலே ஜெபிக்கும்படியாக நமக்கு வருகின்ற எண்பத்தி ஐந்தாவது சங்கீதம் காட்டுகின்றது. முதல் மூன்று வசனங்களிலே சிறைப்பட்டிருந்த பூர்வ காலத்து மக்கள் எங்க முன்னோரெல்லாம் நீங்க விடுவித்தீங்களேன்னு நன்றி சொல்லக்கூடிய வசனங்கள். வசனங்களை பார்ப்போம். ஒன்றாவது வசனம், கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். இரண்டாவது வசனத்திலே உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். மூன்றாவது வசனத்திலே உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கி கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். ஆண்டவரே, நீங்க எங்க முன்னோர்கள் மீது கோபம் வச்சீங்க, ஆனா அந்த கோபத்தை விட்டு நீங்க எரிச்சலை விட்டு பாவத்தை மன்னித்து அக்கிரமத்தை மன்னித்து ஆண்டவரே நீ திரும்பி அவர்களை ஏற்றுக்கொண்டீங்க, அந்த சிறை இருப்பை மாற்றினீங்க. இன்றைக்கு நாங்க திரும்பவும் ஜெபிக்கிறோம். ஏன்னா நாங்களும் அப்படி தவறு செஞ்சு இன்றைக்கு சிறையிருப்புக்குள்ள நாங்க போயிட்டோம் ஆண்டவரே, ஆகவே இப்போது நாங்க ஜெபிக்கின்றோம் என்று சொல்லி அடுத்து நான்கிலிருந்து ஏழு வசனங்கள்ல திரும்பவும் எங்களை திருப்பும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கின்ற ஜெபம். நாம அந்த ஜெபத்தை செய்யணும்ல. நாலிலிருந்து அந்த வசனங்களை பார்ப்போம். எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பி கொண்டு வாரும், எங்கள் மேல் உள்ள உமது கோபத்தை ஆற பண்ணும். என்றைக்கும் எங்கள் மேல் கோபமாய் இருப்பீரோ? தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ? உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, உமது கிருபை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும். என்ன ஒரு அழகான ஜெபம் பாருங்க. இந்த ஃபோர்ல இருந்து செவன் வேர்சஸ்ல ஆண்டவரே எங்களை திரும்பி எங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே, நாங்க செத்தவர்களை போல இருக்கின்றோம். இந்த சீரழிந்து போற கலாச்சாரத்திலே உளை உளையான சேற்று எங்களே நாங்கள் இழுக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். எங்களை கரம் பிடித்து இழுத்து எங்களை திருப்பிக் கொள்ளும். அது உமது கிருபையினாலே உமது ரட்சிப்பினாலே தான் முடியும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, பனிரெண்டாவது வசனத்திலே, கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும் என்று. உங்களுடைய வீடு, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தேசம் அதுதான், அது பலனை கொடுக்குமாம், நன்மையானதை உங்களுக்கு தருவார் என்று சொல்லுகிறார். அப்ப நாம திரும்ப ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நான் விழுந்து விட்டேன், I have backslided Lord, என்னை மன்னியும், என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே, நான் செத்தவனை போல இருக்கிறேன் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உயிர்ப்பிக்கும் பொழுது என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? நன்மையானதை தருவார். அந்த நன்மை என்ன தெரியுங்களா பிரியமானவர்களே? அழகாய் பத்தாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும். பாருங்க, கிருபையும் ஆண்டவருடைய சத்தியமும் சந்திக்கும் பொழுது பிரியமானவர்களே, நீங்க திரும்ப வரும்பொழுது உங்களுக்கு நீதி வழங்கப்படும். அநீதியுள்ள இந்த உலகத்திலே நீதியுள்ள தேவன் உங்களுக்கு நீதியை மாத்திரமல்ல சமாதானத்தை கொடுப்பார். இன்று உங்களுக்கு இந்த சமாதானம் இல்லாம ஏதோ ஒரு காரணம் உங்களை சிறைப்பட்டு சிறைப்படுத்தி உட்கார வைத்திருக்கலாம். அந்த சமாதானத்தை இழந்திருப்பீர்களே. ஆனால் இன்றைக்கு நாம ஜெபிப்போம். ஆண்டவரே, என் சிறையிருப்பை மாற்றும், உம்முடைய கிருபையும் ரட்சிப்பும் எனக்கு கொடுத்து கர்த்தர் நன்மையானதை தருவீர் என்று சொன்னீரே, இப்பொழுது எனக்கு நன்மையானதை கொடுத்து உமது சமாதானத்தை தாங்க. பிரியமானவர்களே, எவ்வளோ பணம் வந்தாலும் எவ்வளோ மற்ற காரியங்கள் கிடைச்சாலும் இந்த சமாதானம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா சமாதானம் இருந்து மற்ற எது இல்லைனாலும் பரவாயில்ல, கர்த்தர் உலகம் தரக்கூடாத தேவ சமாதானத்தை உங்களுக்கு நிச்சயமாக இன்று அருளுவார். தலைகளை தாழ்த்தி தேவ சமாதானத்திற்காக ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு ஜெபிக்கின்றவர்கள் சமாதானத்தை இழந்து எதற்காக இந்த நாளிலே சிறையிருப்போடு இருக்கிறார்கள் என்று நீர் அறிந்திருக்கிறீர். கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று வேதம் சொல்லுகிறது. நீ நன்மையானதை கொடுத்து சிறையிருப்பை மாற்றி சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.